மதீனாவுக்கு வந்ததுமே முதல் வேலையாக பெருமானார் என்ன செஞ்சாங்க? மஸ்ஜித் நபவி கட்டினாங்க. முதல் வேலை அதுதான். மதீனாவுக்கு வந்ததும் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தது. முஹாஜிர்கள் வீடு இல்லாமல் இருக்கிறாங்க, உணவில்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு முதல்ல மஸ்ஜிது தான். ஒரு பகுதியில் ஒரு 50 பேர் முஸ்லிம்கள் வந்துட்டாங்கன்னா அவங்க முதல் வேலையாக பள்ளிவாசல் தான் கட்டணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் மதீனா வந்ததும் முதல் பணி மஸ்ஜித் கட்டுறாங்க. அந்த மஸ்ஜித் நபவி கட்டுகிற போது பல சஹாபா பெருமக்கள் வேலை செய்கிறாங்க. அங்கிருந்த பழைய மரங்களை எல்லாம் வெட்டுறாங்க. அங்கிருந்த பழைய கபறுகள் மண்ணறைகள் இருந்துச்சு, அதையெல்லாம் தோண்டி சமப்படுத்துறாங்க. இத்தனை வேலைகள் நடக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேடிக்கை பார்க்கல, அவங்க ஒரு சேர்ல உட்கார்ந்து வேலை வாங்கல, அவர்களும் செங்கல் சுமந்தாங்க. அந்த கட்டட பணியில் தன்னையும் அமர்த்தி கொண்டார்கள். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் சொல்லுவாங்க. பள்ளி வாசல்ல எங்காவது யாராவது எச்சு துப்பி இருந்தா, மஸ்ஜிதுக்குள்ள யாராவது ஏதாவது ஒரு பொருளை போட்டிருந்தா அதை அப்புறப்படுத்துங்க, உங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரம். அதை சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க மஸ்ஜிதுக்குள்ள வந்தாங்கன்னா பார்ப்பாங்க, அப்படியே நோட்டம் விடுவாங்க. யாராவது துப்பி இருந்தா தன்னுடைய கையால போய் தான் அதை அகற்றுவாங்க, அடுத்தவரை ஏவ மாட்டாங்க, நீங்க செய்யுங்க சொல்ல மாட்டாங்க. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமே வந்து அதை அகற்றுவார்கள், அதை தூக்கி வெளியே தூக்கி போடுவாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு சொல்லும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் இருந்துச்சு. அதனாலதான் உலமாக்கள் ஒரு கேள்வியை முன் வைப்பாங்க, பெருமானார் வந்து இந்த உம்மத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க செய்யாத காரியம் ஏதாவது இருக்குதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க, நீங்க செய்யுங்க, இது செஞ்சா நன்மைன்னு சொல்லிட்டு அவங்க செய்யாத காரியம் இருக்குதா? அப்படி ஒரு காரியம் இருந்தா அதை சில பேர் சில உதாரணம் கொடுப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொன்னது கிடையாது, பாங்கு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க, பாங்கு சொன்னா கூலி உண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க, பாங்கு சொல்லக்கூடியவர்கள் மறுமையில கழுத்து நீண்டவர்களாக வருவாங்கன்னு சொன்னாங்க. 7 வருஷம் நன்மை எதிர்பார்த்து பாங்கு சொன்னால் அவருக்கு நரக விடுதலை, நயவஞ்சக விடுதலை என்று சொன்னாங்க. இவ்வளவு சிறப்பை சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாங்கு சொன்னாங்களா வாழ்க்கையில? அதுல ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. சிலர் சொல்லுவாங்க அவங்க பாங்கே சொல்லலை அப்படின்னு சொல்லி, பாங்கு சொன்னதில்லை. ஏன் அப்படின்னா இவ்வளவு சிறப்பை சொல்லி அவங்க ஏன் பாங்கு சொல்லலை? அவங்க பாங்கு சொல்லி ஹையால ஸலா தொழுகைக்கு வாங்க நபி பாங்கு சொல்லி இருந்தா அவங்க பாங்க கேட்டுக்கு பள்ளிக்கு வரலன்னா காஃபிரா போயிடுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிக்கு வாங்கன்னு கூப்பிட்டு பள்ளிக்கு வரலன்னு சொன்னா நம்மெல்லாம் காஃபிரா போயிடுவோம். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்லல என்று உலமாக்கள் சொல்லுவாங்க. ஆனாலும் இப்படியும் ஒரு ஹதீஸ் இருக்கிறது, ஒரு பயணத்துல பெருமானார் பாங்கு சொன்னார்கள், திர்மிதியில வருது.
ஒரு பயணத்தில் ஒரே ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதானும் இகாமத்தும் சொன்னார்கள். அப்போ அவங்க வாழ்க்கையில் எதை மக்களை செய்யும்படி சொன்னாங்களோ அதை அவங்க செய்யாத காரியம் அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு உலமாக்கள் கோடிட்டு காட்டுவாங்க. அதுலேயும் கருத்து வேறுபாடு இருக்குது. அல்லாஹுடைய தூதர் பாங்கும் சொன்னதாக திருமிதியில் வருது. அப்ப இப்படி எல்லா விஷயத்தையும் மக்களுக்கு எதையெல்லாம் அவங்க சொல்லுகிறார்களோ அதை தன்னுடைய வாழ்க்கையில செய்து காட்டுவாங்க. அருமையானவர்களை, இப்படி நம்முடைய வாழ்க்கை இருந்துச்சுன்னா எல்லாரும் திருந்திடலாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி சம்பந்தமா 3 கட்டளை இட்டாங்க. ஒவ்வொரு மஹல்லாவிலும் பள்ளி கட்டுங்கள், ஒவ்வொரு மஹல்லாவிலும் பள்ளி கட்டுங்கள், பள்ளிவாசலை அழகாக கட்டுங்கள், தூய்மையாக வையுங்கள்னு சொன்னாங்க. பள்ளிவாசலை தூய்மையாக வைங்க, நறுமணத்தோடு வைங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் பள்ளியில் கிடக்கிற குப்பை, அது சாதாரண தூசியாக இருக்கலாம், இந்த குப்பைகளை யார் இந்த தூசி எடுத்து வெளியே போடுறாரோ அதுக்கு கூட மகத்தான நன்மையை சுப செய்தியாக சொன்னாங்க. பள்ளிவாசலுடைய குப்பை இருக்கு இல்லையா, அதை தூக்கி வெளியில போட்டால் ஒரு ஹதீஸில் வருது, தபரானியில், பள்ளிவாசலில் கிடக்கிற குப்பைகளை அப்புறப்படுத்துவது ஒரு muslim தன்னுடைய சொர்க்கத்து ஹூருல் ஈன்களுக்கு கொடுக்கிற மகர். சொர்க்கத்தில் உங்களுக்காக நிர்ணயிக்கப்பட்ட ஹூருல் ஈன்கள், அந்த ஹூருல் ஈன்களுக்கு நீங்கள் கொடுக்கிற மகர் என்ன தெரியுமா? பள்ளியில் இருக்கிற குப்பைகளை அப்புறப்படுத்துவது, பள்ளியை சுத்தமாக வைக்கிறது. இன்றைக்கு நாம் அந்த விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறோம். பள்ளிவாசலுடைய சுத்தம் என்பது எல்லாருடைய பொறுப்பு. அத்தனை பேருடைய கவனத்திலும் பள்ளி சுத்தமாக இருக்கணும். பள்ளியினுடைய எந்த பகுதியிலிருந்தும் எந்த துர்நாற்றமும் வராதிருப்பதில் கவனம் இருக்கணும். பள்ளியினுடைய கழிவறை பகுதியாக இருக்கட்டும், பள்ளியில் ஒது செய்கிற இடமாக இருக்கட்டும், பள்ளியினுடைய பாத்ரூமாக இருக்கட்டும், எல்லாமே சுத்தமாக இருக்கணும். பள்ளியில் தங்கக்கூடியவர்கள் யத்திகாஃபில் தங்கலாம், ஜமாத்தில் தங்கலாம். சாப்பிட்ட பிறகு அந்த கழிவுகளை எங்கே போடணும்? பள்ளியில் ஏதோ ஒரு இடத்துல போட்டு விட்டுறது, எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டு தண்ணியை ஊற்றி விடுறது தவறு தான். யார் செய்தாலும் தவறு தவறு தான். பள்ளிவாசல்ல அப்படி செய்யக்கூடாது. அது வெளியில் எங்கேயாவது ஒரு கவரில் கொண்டு போய் வெளியில் கொண்டு போய் போடுங்க. பள்ளிவாசலுடைய பகுதிகள் அவ்வளவு தூய்மை பேணப்பட வேண்டிய விஷயம். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். பெருமானார் காலத்திலிருந்து உள்ள சுன்னத்து என்ன? வெள்ளிக்கிழமை பள்ளி மணமாக வச்சிருப்பாங்க. அரபு நாடுகளில் இன்றைக்கும் இருக்குது. அந்த காலத்தில் அதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பார். அப்படியே பள்ளிவாசலில் புகை போடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் முஜம்மிர் அப்படின்னு சொல்லுவாங்க, புகை போடுபவர் அப்படின்னு சில அறிவிப்பாளர்களுடைய பெயரோடு அந்த பேரும் சேர்ந்து வரும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல தூய்மையை குறித்து பேசினவங்க, பள்ளியினுடைய தூய்மையை குறித்து பேசினாங்க.